ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒன்றும் டிப்ஸ் வீடியோ பார்க்க போகிறது இல்லை. இன்றைக்கி நாங்கள் கடைக்கு பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம். அந்த வீடியோ தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் கடை எப்படி இருக்கும், என்னென்ன பொருள் வந்து விற்பாங்க அப்படிங்கிறத காட்டுவோன்ட்டு தான் நான் வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே வீடியோ எடுத்திருந்தேன். அதெல்லாம் ஷார்ட் பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்கேன். எங்கள் பாப்பாவுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்தோம். அதேமாதிரி இந்த ரோடு சைடு கடையில் வந்து தலைவாணி உறை, அப்புறமேட்டுக்கு தம்பிக்கு ட்ரௌசர் எடுத்தோம். மற்ற எதுவும் எடுக்கலை. ஏன்னா தீபாவளிக்கு மொதல் நாள் நைட்டு தான் ரொம்ப சீப்பாக விற்கும். அதாவது நூறுரூவா பொருளெல்லாம் ஐம்பது அறுபது ரூபாய்க்கு, இல்லைன்னா ரெண்டு பொருள் நூறுரூவா அந்த மாதிரி விற்றுட்டு போயிடுவாங்க. அதனால் எப்போவுமே நாங்கள் தீபாவளி இன்றைக்கி மொதல் நாள் தான் எப்போவும் பர்ச்சேஸ் பண்ண போவோம். இன்றைக்கி சீக்கிரமாகவே போயிட்டு வந்துட்டோம். மழையாக இருக்கிறதால இன்றைக்கே போயிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி கூட காலையிலேயே தான் கடைக்கு போகணுன்னு நினச்சோம். ஆனால் மழை வந்துடுச்சு. அதனால் ஏழரை மணிக்கு தான் கிளம்பி போனோம். அப்போயும் லைட்டாக தூறல் போட்டுகிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு போயிட்டு வந்துட்டோம். என்னென்ன பொருள் எடுத்தோம், என்ன ட்ரெஸ் எடுத்தோங்கிறது வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஆனால் வந்து ஸ்பீடாக ஓட்டிட்டேன் வீடியோவை. ஏன்னா ரொம்ப நேரம் வீடியோ எடுத்திருக்கேன். அதனால் ஷார்ட்டாக போட்டுட்டேன். இதுதான் தலைகாணி உறை வாங்கினது. நாலு உறை நூறுரூவான்னு, ஒரு இடத்துல அஞ்சு உறை நூறுரூவான்னு வாங்கினோம். காட்டனில் தான் வாங்கினோம். நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் பாப்பாவுக்கு கொஞ்சம் நடுத்தரமான கடையில் தான் துணி எடுத்தோம். ஏன்னா ரோட் சைடு கடையில் எடுக்கிறதெல்லாம் வந்து ரஃப்யூஸுக்கு தான். நாலு நாளைக்கு முன்னாடியிலேருந்தே இங்கெல்லாம் பஸ் ரூட்டெல்லாம் மாற்றி விட்டுட்டாங்க. ஆட்டோலாம் நேர் வழியில் போகாமல் ஊர் சுற்றி தான் வருது. நாங்களும் அப்படி தான் போகும்போது ஆட்டோவில் போயிட்டு வரும்போது வீட்டுக்காரோட டூ வீலரில் வந்துட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கு பானிபூரி வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் ஃபேன்சி கடைக்கு வந்தோம். பாப்பாவுக்கு தோடு வாங்கிட்டு சாமி ரூமில் வைக்கிறதுக்கு கண்ணாடி ஒன்று வாங்கினோம். அதுக்கப்புறமேட்டுக்கு மறுபடி எல்லாத்தையும் முடிச்சுட்டு டூ வீலரில் கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்தோம். வந்த உடனே பெரிய மழை வந்துடுச்சு. எங்கள் வீட்டு வாசப்படியில் பார்த்தோம்னா நண்டு, நத்தை, மீனெல்லாம் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். சாப்பிட்றோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.